மருந்தில்லா மருத்துவம், அறுவை சிகிச்சையின்றி குணப்படுத்தும் நிராஸ் பாத அழுத்த சிகிச்சை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் திரு கே சந்திரசேகரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
gautam adani இந்தியாவின் மிகப்பெரிய பணக்காரர், சக்தி வாய்ந்த தொழிலதிபர். இவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் எதிர்கட்சிகள் சொன்னுச்சு. எப்போ மோடி ஆட்சிக்கு வந்தாரோ அதுலேருந்து பல்வேறு குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஹிண்டன்பர்க் அறிக்கை, இந்த மாதிரி வெளிநாட்டிலேருந்து வந்த அறிக்கைகள், இதுவும் குற்றச்சாட்டுலாம் இருந்தது. இப்போ அதை விட மிக கடுமையான குற்றச்சாட்டு புகார் அமெரிக்காவிலேருந்து வந்திருக்கு. இந்த சோலார் ஒப்பந்தம் தொடர்பாக இந்திய அதிகாரிகளுக்கு, பல்வேறு மாநிலங்களில் உள்ள அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்ததாக, இதையும் நாங்கள் சந்திக்க தயார் அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இன்றைக்கு வெறும ஏதோ ஒரு ஆதாரம் இல்லாமலோ அல்லது எந்த வித அடிப்படையோ இல்லாமலோ இந்த குற்றச்சாட்டுகள்லாம் அதானி மேல வைக்கல. தொழிலதிபர்கள் இந்தியாவிற்கு தேவைதான். எல்லா தொழிலதிபர்களும் இவங்க உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, காங்கிரஸ் ஆட்சியில் தொழிலதிபர்கள் இல்ல இல்லையா, அம்பானிக்கு உதவவில்லையா, அதானிக்கு உதவவில்லையான்லாம் கேட்பாங்க. தொழிலதிபர்கள் வேண்டியதுதான். ஆனால் இவர்கள் வந்து ஒரு மோனோபோலியாக ஒருவரையே வர வளர்க்கிறார்கள் என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. அது வந்து உண்மைதான் என்பதை பல விதங்களில் நிரூபிச்சிருக்காங்க. வெளிநாடுகளுக்கு செல்லும் பொழுது இந்திய பிரதமர்கள் எப்பொழுது வெளிநாடு சென்றாலும் தொழிலதிபர்களை அழைத்து செல்வார்கள். ஏனென்றால் அங்கு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக. ஆனால் இவர் வந்து தொழில் அதிபர்களை இல்லை, தொழில் அதிபரை மட்டுமே அழைத்து செல்வார். அது யார் என்று சொன்னால் அதானி. இப்படித்தான் நடந்திருக்கிறது. நீங்க ப பக்கத்துல பங்களாதேஷாக இருக்கட்டும், ஸ்ரீலங்காக இருக்கட்டும், நேபாளமாக இருக்கட்டும், மற்ற எல்லா நாடுகளுக்கும் இவர் செல்லும் பொழுது உடன் அதானியை அழைத்து சென்றிருக்கிறார். நீங்க ஸ்ரீலங்காவுடைய அதிபருடைய செய்தி தொடர்பாளரே வெளிப்படையாக தெரிவித்ததை பார்த்தோம். இங்கு வந்து பவர் இதுல வந்து அதானிக்கு கான்ட்ராக்ட் கொடுக்க சொல்லி பிரதமர் மோடி வலியுறுத்தினார் அப்படின்னு சொன்னதை பார்த்தோம். அதே மாதிரி பங்களாதேஷ்ல ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து கொடுக்கறதுக்கு மோடி அவர்கள் சொன்னார் என்று சொன்னதை பார்த்தோம். அதே மாதிரி ஆஸ்திரேலியாவுக்கு செல்கிறார். நிலக்கரி சுரங்கத்தை எடுத்துக்கொடு இவருக்கு அங்கு வந்து யாருமே நிலக்கரி சுரங்கத்தை அந்த ஏலம் எடுக்க முன்வராத போது கூட இங்கிருந்து சென்று அதானிக்கு அந்த நிலக்கரி சுரங்கம் பெற்றுத்தரப்படுகிறது. அதானிக்கு அந்த நிலக்கரி சுரங்கம் பெற்றுத்தரும் பொழுது இங்கு அங்கு அங்க உடனே பேங்க் கேரண்டி கேட்கிறாங்க. எஸ்பிஐ சேர்மன் அங்கு உடன் செல்கிறார். அங்கேயே இருந்து அவருக்கு பேங்க் கேரண்டி தரப்படுகிறது. இப்ப இதெல்லாம் சாதாரண ஒரு நபருக்கு நடக்குமா என்பதுதான் கேள்வி. அவரும் என்ன செய்கிறார், அங்கிருந்து நிலக்கரியை வாங்கி நம்ம இந்த நம்ம நாட்டில் அதிக விலைக்கு விற்கிறார். விற்பதனால் என்ன ஆகுதுன்னா, நம்ம நாட்டில தான் மின்சார விலை அதிகம் அதிகம் உயர்வு அதிகமாகுது உங்களுக்கு. இப்படி பல முறைகேடுகள், பல விஷயங்களை மோடி அவர்கள் மூலமாகவே செய்கிறார். இது வந்து கடந்த முறை அதானி ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்த பொழுது இவர்கள் இந்த விசாரணையை ஒழுங்காக நடத்தி ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி வைத்திருந்தால் அந்த முறைகேடுகள் முன்பே வெளிவந்திருக்கும். ஏனென்றால் அப்பொழுது பார்த்தீங்கன்னா ஹிண்டன்பர்க் அறிக்கை என்ன சொன்னிச்சுன்னா, ஏழு நிறுவனங்களோட அதானி குழுமத்தோட ஏழு நிறுவனங்களோட பங்கு வந்து அந்த மூன்று வருடங்கள்ல எட்நூத்தி பத்தொன்பது சதவீதம் உயர்ந்திருக்கிறது. அதன் மூலம் வந்து அவங்க சொத்து மதிப்பு வந்து எட்டு புள்ளி ரெண்டு லட்சம் கோடி அதிகமாகி இருக்கிறது, கடன் மதிப்பு ரெண்டு லட்சம் கோடி இருக்கிறது அப்படின்றது. அதுல வந்து ரெண்டு விஷயம் தான் அவங்க குறிப்பிட்டிருந்தாங்க. ஒண்ணு வந்து பங்கு சந்தையில அவங்களோட மதிப்பை உயர்த்தி காட்டி பேங்க்ல எல்லாம் அதிக கடன் வாங்குறது. இரண்டாவது, வரி செலுத்த தேவையில்லாமல் சில நாடுகள்லாம் இருக்கு. அதாவது அங்கிருந்து முதலீடுகளை கொண்டு வந்தாலோ நிறுவனங்கள் ஆரம்பித்தாலோ வரி செலுத்த தேவையில்லைன்னு மொரீஷியஸ், சிங்கப்பூர், ஐக்கிய அரபு எமிரி எமிரேட்ஸு, அது மாதிரி கரிபியன் தீவுகள், இதெல்லாம் வந்து அங்கெல்லாம் போலியான நிறுவனங்களை அதானி நிறுவனம் உருவாக்கி இருக்கிறது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை சொன்னாங்க. இவங்க உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, பதில் சொல்ல முடியாத கேள்விகளுக்கெல்லாம் அந்நிய நாட்டோட சதி அப்படின்னு ஒரு பதில் சொல்லிடுவாங்க. அதானி உலக பணக்காரர்னு சொல்றப்ப அவரை வந்து தனிப்பட்ட நபர், அவர் உழைத்து முன்னேறி இருக்கிறார்னு இவங்க சொல்லுவாங்க. ஆனா அதே நேரத்துல அவர் மீது குற்றச்சாட்டு வரும்போது மட்டும் இந்திய குடிமகன் ஆயிடுவார். அவர் இந்திய குடிமகன், இந்தியாவுக்கு எதிரான தாக்குதல் இது அப்படின்லாம் சொல்லிடுவாங்க. இதை வந்து இவங்க வழக்கமா வச்சிருக்காங்க. நீங்க ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளிலிருந்து அதானி நிறுவனத்துக்கு பணம் வந்துருச்சு, ஒரே கேள்விதான் கேட்டாங்க, அந்த கேள்விக்கு பதிலே இல்லை. அந்த அந்த பணம் எங்கிருந்து வந்தது அப்படிங்கிற கேள்விக்கு பதில் இல்லை. இரண்டாவது, அதுல வந்து ஒரு சீனா நிறுவனத்தை சேர்ந்த ஒரு நிறுவனம் வந்து அதானி குழுமத்துல இருபதாயிரம் கோடி முதலீடு செய்திருக்கிறது, அது எங்கிருந்து வந்திருக்கிறது என்பதை அறிய வேண்டும்னு சொன்னப்ப அதற்கும் பதில் இல்லை. நீங்க இதெல்லாம் உச்சநீதிமன்றத்துக்கு எடுத்துட்டு போறோம், நாங்க இது மாதிரி ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி வேணும் கடந்த முறை எடுத்து சென்ற பொழுது மத்திய அரசு சென்று இது வந்து உடனே அதற்கான வாதங்களை வைத்து செபியே விசாரிக்கலாம் அப்படின்னு ஒரு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்துருச்சு. செபி மீது நம்பிக்கை இருக்கிறது, செபியே விசாரிக்கலாம் என்று ஒரு சொல்லி அது அந்த வழக்கை தள்ளுபடி செய்து விட்டது. உடனே இவர்கள் வந்து அதானி மீது எந்த குற்றச்சாட்டும் இல்லைன்னு செபியும் சொல்லிடுச்சு. ஆனா செபி தலைவர் மீதே அதானி குழுமத்தில் அவருடைய தொடர்பு குறித்து ஒரு பெரிய குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டுக்கு என்ன பதில் என்று சொன்னால் அது ஒரு அனுமார்வால் மாதிரி நீண்டு போகுது. அவங்க குற்றச்சாட்டு, அதற்கு பதில் இல்லை. அந்த செபி தலைவரை வந்து நீங்க நிதி நிலைக்குழு வந்து கூப்பிடுறாங்க, அவரை என்கொயரிக்கு கூப்பிடுறாங்க, அவர் வரமாட்டேன்றாரு. செபி தலைவர் மாரதி மாதவி ஒரு நிலைக்குழு வந்து ஆஜராக சம்மன் அனுப்பினால் அவர் கண்டிப்பாக வர வேண்டும். ஆனால் அவர் வரவில்லை, அதற்கு பாஜக உதவிடுகிறது. இப்படியெல்லாம் இவர்கள் ஒண்ணுக்கு ஒன்றாக, அதாவது பிரதமருடைய நெருக்கமான நண்பர் என்ற ஒரே காரணத்திற்காக இவர்கள் இதனை இந்த அதானி மீதான குற்றச்சாட்டை மறுக்கிறார்கள் அல்லது அவருக்கு உடந்தையாக இருக்கிறார்கள் என்பதுதான் தயக்கம். நீங்க உச்சநீதிமன்றத்துல செபி விசாரணை நடக்குது, கண் துடைப்பா நடக்குது. ஜே ஆனா ஜேபிசி விசாரணைக்கு ஏன் தயங்கணும்? ஏன்னா பல முறை வந்து ஜேபிசி ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி விசாரணை இங்கு நடந்திருக்கிறது இந்தியாவிலேயே இந்த பங்குச்சந்தை ஊழல் சம்பந்தமாக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல ஹர்ஷத் மேத்தா ஊழல் சம்பந்தமா, பங்குச்சந்தை ஊழல் சம்பந்தமா ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி விசாரணை நடந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கேத்தன் பரேக் பங்குச்சந்தை ஊழல்ல விசாரணை நடந்திருக்கிறது. இதெல்லாம் இவர்கள் வழியில் கனமில்லை என்று சொன்னால் ஏன் இவர்கள் வழியில் பயப்பட வேண்டும் என்ற கேள்விதான் இங்கு எழுது. இப்பொழுது இருக்கின்ற விஷயம் என்ன சொன்னா, அவையில் இதை விசாரிக்க ஒரு அதானி அப்படிங்கிற பேரே இடம்பெறக்கூடாது அப்படிங்கிறாங்க. பாராளுமன்றத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா அதானின்ற பெயர் வர்றதுக்கு முன்னாடியே அவையை ஒத்தி வச்சிடுறாங்க ரெண்டு பேரும். மேலவையும் சரி ராஜ்யசபாவும் சரி, ரெண்டு பேருமே இப்ப ஓம் பிர்லா அவர்களும் சரி ஜெகதீப் தன்கரும் சரி, அதானி அப்படின்னு ஆரம்பிச்சாலே உடனே அவை ஒத்தி வைக்கப்படுகிறது. அதற்கு இன்னொரு காரணமும் சொல்றாங்க, அவையில் இல்லாதவர்கள் பெயரை வந்து உச்சரிக்க கூடாது அப்படின்னு ஒரு ரூல் இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா இதே பங்குச்சந்தை ஊழலை அவையில வைத்து விசாரிச்சு அதற்கான தீர்ப்புகள்லாம் வந்திருக்கே. நீங்க ஒரு நாட்டுடைய, இந்திய நாட்டுடைய ஒரு பங்குச்சந்தை, அது அது வந்து ஒரு சாதாரண ஏழை எளிய மக்களை கூட பாதிக்கக்கூடிய விஷயம். நீங்க இன்னைக்கு இந்த இந்த இப்பொழுது வந்திருக்கின்ற பங்குச்சந்தை இதை பத்தி ஒரு அதானியை பற்றி, அதானிக்கு வாரண்ட் கூட பிடிவாரண்ட் கூட பிறப்ப பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லும் பொழுது,
இப்ப gautam adani மற்றும் கூட்டாளிகள் மேல இப்போ ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்குல்ல, இதுக்கப்புறம் எதிர்காலத்துல அதானியோ இல்ல அதானி குழுமமோ அவங்க சில திட்டங்களுக்கு வெளிநாட்டுல எப்படி நிதி திரட்ட முடியும், அதுக்கான வாய்ப்பு இருக்கா, இல்ல இது கூட முடிஞ்சு போகுமா? நீ இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்பொழுதே அவர்களுக்கு பிளாக் பண்ணிருக்காங்க. பல நாடுகள்ல அவர் ஃபண்ட் ரைஸ் பண்ண முடியாது. ஆனா இந்தியா இருக்கிறப்ப அவருக்கு என்ன கவலை? உங்களுக்கு இந்தியா, இந்திய பிரதமர் இருக்காரு அவருக்கு, அப்புறம் என்ன கவலை? நீங்க இந்தியாவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதானிக்கு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இருபத்தி ஏழாயிரம் கோடி கொடுத்துருக்கு, பஞ்சாப் நேஷனல் பேங்க் மூவாயிரத்தி முந்நூறு கோடி கொடுத்துருக்கு, பேங்க் ஆஃப் பரோடா ஐயாயிரத்தி முந்நூறு கோடி கொடுத்துருக்கு. இவ இவங்கெல்லாம் அதே மாதிரி கனரா பேங்க், யூகோ பேங்க் இவங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க, கடன் கொடுத்துருக்காங்க.
எல்ஐசி சொல்றாங்க.
அது வந்து ஷேர். நீங்க கடந்த முறை என்ன பண்ணாங்கன்னா, கடந்த முறை என்ன செய்தார்கள் என்று சொன்னால், பங்கு சந்தையில இவருடைய ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்தவுடன் இவருடைய பங்கு வீழ்ச்சி அடைகிறது. வீழ்ச்சி அடைந்த உடனே என்ன பண்றாங்கன்னா, எல்ஐசி வந்து அதுல முதலீடு பண்ணுது. எதுல? அதானியுடைய குழுமத்தில் எல்ஐசி முதலீடு செய்கிறது. எல்ஐசி என்பது இந்திய மக்களுடைய பணம், சாதாரண ஏழை எளிய மக்களுடைய பணம். அதை வந்து அதை பண்ணி அதை தூக்கி நிறுத்துறாங்க. உடனே சொல்றாங்க, பார்த்தீங்களா இவ்வளவு சொன்னீங்க, அவங்க பங்கு சந்தையில அவங்க வந்து ஒன்றும் வீழ்ச்சி அடையல பாருங்க அவங்களுடைய இதுன்னு சொல்லி அந்த அதானி குழுமத்தை தூக்கி நிறுத்துகிறது. எல்ஐசியால் தூக்கி நிறுத்தப்பட்டது. நீங்க இதே ஹிண்டன்பர்க்கை சொல்றாங்களே, அதானி வந்து அந்த இதுல அமெரிக்க நிறுவனம் வந்து ஹிண்டன்பர்க் என்பது ஒரு தனியார் நிறுவனம், அவங்க ஒரு பிளாக்மெயில் குரூப்பு, அது சொல்றதெல்லாம் பெருசா எடுத்துக்க முடியாதுன்னுலாம் சொல்றாங்க இவங்க. அதே ஹிண்டன்பர்க் தான் என்ன சொல்றாங்கன்னா, நண்பன் ஒரு குரூப் வந்து அமெரிக்கால இன்வெஸ்ட்மெண்ட்டை திரட்டுறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்க நீங்க போட்டீங்கன்னா இவ்வளவு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆயில் ஃபீல்டெல்லாம் நாங்கள் வச்சிருக்கோம்னு சொல்லி ஒரு புகைப்படத்தெல்லாம் காட்டுறாங்க. அங்கே காட்டுறப்ப உடனே ஹிண்டன்பர்க் அதை அதை வந்து ஆராய்ந்து, இந்த ஆயில் ஃபீல்டு வந்து கனடால இருக்கு, இது இவர்களுடையது கிடையாது, போலியானதுன்னு சொல்லி ஒரு அம்பலப்படுத்துறாங்க. உடனே அந்த அமெரிக்கா என்ன செய்யறாங்கன்னா, அதன் மீது நடவடிக்கை எடுத்து, அமரசை அமெரிக்க அரசாங்கமே அதன் மீது நடவடிக்கை எடுத்து அந்த நண்பன் குரூப்போட சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் செய்து நடவடிக்கை எடுக்கிறாங்க, ஃப்ரீஸ் பண்றாங்க. ஆக இந்த மாதிரி உள்ளது மீது நடவடிக்கைகளும் எடுக்கப்படுகின்றனன்னு சொல்றேன். ஒரு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கிறது. ஆனா நம்ம என்ன பண்றோம்னா, இங்க இந்த மாதிரி குற்றச்சாட்டு வந்தா நீங்க யாரு குற்றச்சாட்டு சொல்றீங்களோ அவங்க மீதே இவங்க வந்து பழி சொல்லுவாங்க. ஏன்னா எப்பொழுதுமே இந்தியால இவங்க இவங்க பாஜக அரசு என்ன சொல்றதுன்னா, நம்ம வந்து ஏதாவது பாஜக மேல குற்றச்சாட்டு வைத்தோம்னா அவங்க தேச விரோதி, மோடி அவர்கள் மீது ஏதாவது ஒரு குற்றம் சாட்டினோம்னா அவங்க வந்து தேசபக்தர் கிடையாது, இந்திய நாட்டுக்கு எதிரானவர்கள்.
ம்.
இப்படி ஒரு குற்றம் சாட்டி இவர்கள் தப்பிப்பதுதான் இவர்களுடைய வாடிக்கையாக இருக்கிறது. இப்ப நியூயார்க் கோர்ட்டு, இது வந்து சாதாரண ஹிண்டன்பர்க் அறிக்கை கிடையாது. இப்ப வந்திருக்கிறது பாத்தீங்கன்னா நியூயார்க் கோர்ட் இருநூத்தம்பது மில்லியன் டாலர், அதாவது கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த கிரீன் எனர்ஜி, அதாவது அதானியுடைய கிரீன் எனர்ஜி எட்டு பேர் சேர்ந்து முதலீட்டாளர்கள்ட்ட மூன்று பில்லியன் டாலர் அளவுக்கு கடன் பெற்றிருக்கிறார்கள், அந்த முதலீடு பெற்றிருக்கிறார்கள். அதில் தான் இந்த முறைகேடு நடந்திருக்கிறதுன்னு சொல்லி அவங்க இந்த நடவடிக்கையை எடுத்திருக்காங்க. இதுல நீங்க என்ன செய்திருக்கணும்? கடந்த முறையே என்ன சொன்னாங்கன்னா, ஹிண்டன்பர்க் மீது அதானி குழுமம் வந்து ஒரு பதில் சொல்லுது ஹிண்டன்பர்க் அறிக்கைக்கு, இதெல்லாம் தவறானது, நாங்க வந்து ஹிண்டன்பர்க் மேல வழக்கு தொடர போறோம்னு சொன்னாங்க. ஏன் வழக்கு தொடரல? இன்னைக்கு வரைக்கும் வழக்கு தொடரல அவங்க. ஆக ஏன் இவர்கள் வழக்கு தொடரவில்லை என்பதும் இருக்கிறது. உடனே என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாடு, ஆந்திரா இது மாதிரி மாநிலங்கள் எல்லாம் இந்த பட்டியலில் இருக்கு, அமெரிக்க பட்டியல்ல, ஏன் அவர்கள் மீது விசாரிக்கலைன்னா, ஏன் இவங்கள்ட்ட தானே இடி, இன்கம் டேக்ஸ் எல்லாமே இருக்கு, ஏன் அதை வச்சு விசாரிக்கலாமே? இன்னைக்கு தமிழ்நாட்டுல கூட யாராவது முறைகேடா இது மாதிரி பணம் கொடுத்து இந்த முறைகேட்டில் ஈடுபட்டிருந்தால் அவர்கள் தலையிட்டு விசாரிக்கலாமே, ஏன் விசாரிக்க கூடாது? அதுதானே எங்களுடைய கேள்வி. இது எங்களுடைய கேள்வியே அதுதானே. நீங்க இவர்கள் இவருடைய நோக்கமே, பிரதமருடைய நோக்கமே பார்த்தீங்கன்னா, பல காலங்கள்ல நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
ம்.
பிஎஸ்என்எல் அழிச்சாங்க, பொதுத்துறை நிறுவனத்தை அழிச்சிட்டு ஜியோவுக்கு விளம்பரம் கொடுத்த பிரதமரை நம்ம முத முதல்ல பார்த்தோம். ஒரு தனியார் நிறுவனத்துக்கு விளம்பரம் கொடுத்த ஒரு பிரதமராக மோடி தான் இருக்கார். இப்படி அதானி அம்பானிக்கு மிகவும் உதவிகரமாக, அவர்களை வளர்ப்பதற்கு உதவிகரமாக இருந்தது தான் இந்த பிரதமர். அதனால்தான் இந்த ஸ்ட்ராங்கா அவர் மேல அந்த குற்றச்சாட்டு இருக்கிறது. பிரதமர் மோடியுடைய ஆதரவு இருப்பதால் தான் அதானி இத்தகைய முறைகேடுகளில் தைரியமாக ஈடுபட முடிகிறது என்பதுதான் உண்மையா இருக்கு.
நீங்கள் இவ்வளோ குற்றச்சாட்டு சொல்கிறீங்க, அமெரிக்காவிலேருந்து இப்படிலாம் வந்திருக்குன்னு. ஆனால் இந்த குற்றச்சாட்டு, அமெரிக்கா சொன்ன குற்றச்சாட்டு எடுத்து நான் படித்து பார்த்தேன். அதில் கௌதம் அதானியோ சாகர் அதானியோ இல்லை அந்த அதானி குழும முக்கிய நிர்வாகிகள் பேர் எதுவோ அதில் இல்லை அப்படிங்கிறாரு மூத்த வழக்கறிஞர், பிரபலமான வழக்கறிஞர் முகல் ரோஹத்கி.
இல்ல, இது வந்து மழுப்பலான பதிலாக தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியான்னு இருக்கு, இந்திய அரசோட நிறுவனம். அது இங்கு வியாபாரங்களில் ஈடுபடும் பொழுது அதற்கும் அது வந்து இவருடைய கிரீன் எனர்ஜியோட ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. அதானியுடைய கிரீன் எனர்ஜி சோலார் எனர்ஜியோட ஒப்பந்தம் இருக்கிறது. அதன் மூலமாகத்தான் இத்தகைய முறைகேடுகள் நடந்திருக்கிறதா தான் குற்றச்சாட்டு இருக்கு. அதுல வந்து சாகர் அதானியா இருக்கலாம், கௌதம் அதானியா இருக்கலாம், ஆனா எந்த அதானியாக இருந்தாலும் இவர்களுடைய உறவினர்களாக இருக்கலாம். ஆனால் இவருடைய குழுமம் தான் அது, வந்து அதானியுடைய குழுமம் தான். நீங்க அவங்க ஏழு எட்டு துணை நிறுவனங்கள் வச்சிருக்கலாம், ஆனா நிறுவனம் என்பது அதானியுடைய நிறுவனம் தான். அது வந்து தவறு செய்தால் மட்டும் அது என்னுடைய நிறுவனம் இல்லை, ஆனால் நல்ல அதிகமாக லாபம் ஈட்டியது என்றால் என்னுடைய நிறுவனம் என்று சொல்வதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதனால் அவருடைய நிறுவனம் தான். எதுவாக இருந்தாலும் எங்களுடைய கேள்வி என்னவென்று சொன்ன கூட பாத்தீங்கன்னா, ஒரு சிறிய நாடு கென்யா, அவங்க வந்து ரெண்டு ப்ராஜெக்டை ரத்து பண்ணியிருக்காங்க. அதானிக்கு கூட ஏற்கனவே அலாட் பண்ண ப்ராஜெக்டை ரத்து பண்ணியிருக்காங்க. அவர் அதுவும் மோடி சென்று மோடி முதலமைச்சராக இருந்த பொழுது ரெக்கமெண்ட் பண்ணதுன்னு சொல்றாரு அவர். அங்க இருந்த கென்யாவின் முன்னாள் அதிபர் சொல்றது, பிரதமர் சொல்றது என்ன சொல்றாருன்னா, மோடி முதலமைச்சராக இருந்த பொழுது இந்த ப்ராஜெக்டை அதானிக்கு கொடுங்கள் என்று ரெக்கமெண்ட் செய்தார் என்று சொல்கிறார். ஆக முதலமைச்சராக இருந்த பொழுதிலிருந்தே அதானிக்கும் மோடிக்குமான தொடர்புகள் தொடர்கின்றன, அவர்களுடைய வணிக தொடர்புகள் தொடர்கின்றனன்றதுதான் இங்க முக்கியம். அந்த தொடர்புகளை இன்றைக்கு கென்யா பாத்தீங்கன்னா அதை அம்பலப்படுத்தினதோடு மட்டுமில்லாம அவர்களுக்கு அலாட் பண்ண ப்ராஜெக்டை ரத்து பண்ணியிருக்காங்க. ஆனா இந்தியா மட்டும் அதில் ஒரு விசாரணைக்கு கூட தயங்குவது ஏன் என்பதுதான் நம்முடைய கேள்வியாக இருக்கிறது. ஒரு விசாரணை வைங்க, ஒரு நியாயமான விசாரணை, ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி விசாரணை வைங்க. அதில் யார் தவறு செய்திருந்தாலும், ஈவன் தமிழக அரசு தவறு செய்திருந்தாலும் அதை நடவடிக்கை எடுங்க. யார் இல்ல வேண்டாம்னு சொல்றது? நீங்க தான் எல்லாருக்கும் எல்லார் மேலேயும் நடவடிக்கை எடுக்கிறீங்களே. இடி, இன்கம் டாக்ஸ் எல்லாம் எல்லா இடத்துலையும் பாயுது, நீங்க ஏன் நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் எங்களோட
இல்லை, பாராளுமன்றம் கூடுற நேரத்தில் இப்படி ஒரு குற்றச்சாட்டு வேண்டுமென்றே எதிர்கட்சிகள் திட்டமிட்டு அங்கே உள்ள அமெரிக்காவில் உள்ள சிலருடன் கைகோத்து இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இன்னொன்று ஹெச்ராஜா என்ன சொல்கிறாரு, பாஜகவுக்கும் இந்த அதானி இந்த விவகாரத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது அப்படிங்கிறாரு.
அதுதாங்க. நீங்க அப்படி என்றால் அமெரிக்க கோர்ட்ல சொல்றாங்க, இது வழக்கறிஞர்களுடைய அமைப்பு. இந்த இன்னைக்கு பிடிவாரண்ட் பிடிக்கப்பட்டது என்பது முன்னாடியாவது ஹிண்டன்பர்க் என்பது ஒரு தனியார் நிறுவனம்னு சொன்னீங்க, இப்பொழுது செய்திருப்பது அமெரிக்கன் கோர்ட். நீங்க வந்து ஏன் இந்திய அரசு பதிலளிக்க கூடாது? ஒரு அமெரிக்கன் அரசு வந்து ஒரு இது மாதிரி தவறான தகவலோட ஒரு ஒரு வாரண்ட்டை பிறப்பிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா ஏன் பிரதமர் மோடியோ அல்லது இந்திய வெளியுறவுத்துறையோ இது மாதிரி, ஏன்னா ஒரு இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு பணக்காரராக இருக்கிறார், இந்தியாவின் முதல் முதல் பணக்காரர், இரண்டாவது பணக்காரர் லெவல்ல இருக்கிற ஒருத்தர் மீது ஒரு குற்றச்சாட்டு வரும் பொழுது, அதுவும் மோடி அவர்களுடைய நெருங்கிய நண்பராக இருக்கும் ஒரு தொழிலதிபர் மீது வரும் குற்றச்சாட்டு வரும் பொழுது ஏன் வந்து வெளியுறவுத்துறை நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு கேட்கிறேன். நீங்க வெளியுறவுத்துறை இது மாதிரி ஒரு பதில் சொல்லியிருக்கணும்ல, இது மாதிரி தவறான குற்றச்சாட்டுகளை இந்தியாவின் மீது பழியை பழி சொல்லும் விதத்தில் இதை செய்கிறீர்கள், ஏன் செய்கிறீர்கள்னு ஒரு குற்றச்சாட்டை நீங்க சொல்லலாமே, நீங்க திரும்ப சொல்லலாம். அவர்கள் மீது ஒரு வெளியுறவுத்துறை மீது மூலமாக நடவடிக்கை எடுக்கலாம், ஏன் நடவடிக்கை எடுக்கக்கூடாது?
ம்.
இல்லை என்றால் ஏன் அதானி நிறுவனமே தாங்கள் குற்றமற்றவர் என்று நிரூபிப்பதற்கு ஒரு வழக்கு தொடரலாமே, ஏன் தொடரவில்லை? ஆக இவர்கள் மீது குற்றச்சாட்டு என்பது உண்மை. இன்றைக்கு ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்க ஜனாதிபதியாக வந்திருக்கிறார். அவர் மூலமாக கூட இதை சரி செய்யலாம் என்று கூட மோடி அவர்களோ அதானி அவர்களோ நினைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதானி என்பவர் ஒரு சாதாரண ஒரு நபராக இருந்து இன்றைக்கு இவ்வளவு பெரிய பணக்காரராக உயர்ந்திருக்கிறார் என்று சொன்னால், அது முதல்வராக திரு மோடி அவர்கள் இருந்த பொழுதிலிருந்து இப்பொழுது பிரதமராக தொடரும் வரை அவர்களுடைய தொடர்புகள் தான் காரணம் என்பது வந்து மறுக்க முடியாத உண்மை. அதற்கு உதாரணமா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல அதானியுடைய சொத்து வந்து நாற்பத்தோராயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு கோடி. அப்ப பதிமூணு அப்ப வந்து அறுநூத்தி ஒன்பதாவது இடத்துல இருக்காரு உலகத்துல.
ம்.
இன்றைக்கு கடந்த இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது சதவீதம் இப்போ உயர்ந்திருக்கு. அவருடைய சொத்து மதிப்பு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது சதவீதம் உயர்ந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல அவரோட சொத்து மதிப்பு பாத்தீங்கன்னா எட்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் கோடி, பதிமூணாவது இடத்துக்கு வந்திருக்காரு உலகத்துல.
ம்.
ஆக இதற்கு காரணம் யார்? அவருடைய உழைப்பு மட்டுமா என்று கேட்டால் இல்லை. ஏனென்றால் அவர் மோடி செல்கின்ற இடங்களிலெல்லாம் இவருக்கு கேன்வாஸ் பண்ணி பல ப்ராஜெக்டை வாங்கி கொடுத்திருக்காரு. அது முக்கியமான காரணம். அதனால்தான் அதானி மீது எந்த நடவடிக்கை பாய்ந்தாலும் அது மோடி மீதான நடவடிக்கையாக பாஜகவாலும் அந்த அரசாலும் கருதப்படுகிறது என்பதுதான் உண்மை.
அதானி மீது இந்த குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கு அமெரிக்காவால். இந்த குற்றச்சாட்டை நிரூபிக்கிறதே மிகப்பெரிய கடினம் அப்படின்னு சிலர் கருத்து தெரிவிக்கிறாங்க. இன்னொன்று, சட்ட நடவடிக்கை அமெரிக்கா எடுக்க முடியுமா, கைது செய்யும் அளவுக்கு நடவடிக்கை பாயுமா என்ற கேள்விலாம் வருது.
முதல்ல என்னை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவில் நடவடிக்கை எடுக்கப்படுமா, கைது செய்யப்படுவார்களா என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், இந்தியாவில், ஏன்னா இந்தியாவுடைய பணம் தான் இதுல, இந்திய மக்களுடைய பணம் தான், வரி பணம் தான். நான் சொன்ன ஏற்கனவே பேங்க்ல என்னென்ன பேங்க்ல எவ்வளவு கொடுக்கப்பட்டிருக்கிறது, எல்ஐசியுடைய பங்குகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதெல்லாம் சொன்னேன். ஆக இந்திய மக்களுடைய பணம் பாதுகாக்கப்பட வேண்டும்னால் அவர் அதானி அவர்கள் விசாரிக்கப்பட வேண்டும், அவருடைய முறைகேடு தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்பதுதான் உண்மை. ஆனாலும் என்னை பொறுத்தவரை, ஏனென்றால் பாராளுமன்றத்தில் அதானி என்ற வார்த்தையையே உச்சரிக்க கூடாது என்று தடை போடும் இவர்கள் கண்டிப்பாக அதானியை கைது செய்யும் அளவிற்கோ அல்லது அவர் மீது விசாரணை நடத்தும் அளவிற்கோ செல்ல மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் அவரை விசாரணை செய்தாலோ அவரை கைது செய்தாலோ அதோடு சேர்ந்து மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் பாஜகவினர் பலரும் சிறை செல்லக்கூடிய நிலை ஏற்படும் என்பதுதான் இப்போது இருக்கின்ற நிலைமை. எனவே இதுல வந்து உச்சநீதிமன்றம் தலையிட்டு இனியாவது இந்த இந்திய மக்களை காப்பாற்றும் விதத்தில் உச்சநீதிமன்றம் நேரடியாக ஒரு விசாரணையை நடத்தி அவர் மீது நடவடிக்கை எடுத்தால்தான் இதில் உண்மை நிலை தெரிய வரும் என்பதுதான் எங்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது.
கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி, நன்றி.
சினிமா தளபதி இன்று அரசியல் தலைவர். தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkheeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkheeran பதிப்பகத்தில்.
Nakkheeran டிவிக்கு Subscribe செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.